வணக்கம். திமுகவின் சார்பாக போட்டியிட்டு வெற்றி பெற்ற நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர்களும் நேற்றைய தினம் பதவி பிரமாணம் எடுத்திருக்காங்க. பதவி பிரமாணம் எடுத்ததை விட சிறப்பான சம்பவம் என்னன்னா, பதவி பிரமாணம் எடுத்து முடிஞ்சு எல்லாரும் சொல்லி வச்ச மாதிரி உதயநிதி வாழ்க, தமிழ்நாட்டின் எதிர்காலம் உதயநிதி வாழ்க, எங்களின் வருங்காலம் உதயநிதி வாழ்க, சின்னவர் புகழ் ஓங்குக அப்படின்னு ஒரே மாதிரி எல்லாரும் ஜால்ரா போட்டாங்க. இது எல்லாமே வட இந்திய ஊடகங்கள்ல ஒளிபரப்பு செய்யப்பட்டுச்சு. வட இந்தியாவை சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் அந்த அவையில் அமர்ந்திருந்தாங்க. ஒட்டுமொத்த இந்தியாவே கவனிக்கத்தக்க ஒரு நிகழ்வு. இந்த நிகழ்வுல போய் உதயநிதி உதயநிதின்னு இவங்க எல்லாரும் சொல்லி வச்ச மாதிரி ஒரே மாதிரி ஒரே மாதிரி எல்லாரும் சொல்றாங்க. தமிழ்நாட்டை என்னவா பார்ப்பான்? தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு பேர் இருக்கு, ஒரு புகழ் இருக்கு. இந்தியாவில் வந்து ஒரு முன்மாதிரி மாநிலம், ஒரு முன்னோடி மாநிலம் tamilnadu. ஏன்னா தமிழ்நாட்டுக்கு ஒரு தனித்துவம் இருக்கு. tamilnadu வந்து மதவாதத்தை ஏற்காது, tamilnadu முற்போக்காக சிந்திக்கும், தமிழ்நாட்டில் வந்து போர்க்குணம் உண்டு, போராட்ட உணர்வு உண்டு. முதல் முதலாக இந்தியாவோட அரசமைப்பு சாசனம் திருத்தப்பட, முதல் முறையாக திருத்தப்பட காரணமாக அமைந்தது இதே tamilnadu. ஜல்லிக்கட்டுங்கிற பண்பாட்டு உரிமைக்காக ஒரு மாநிலமே ஒன்று திரண்டு போராட்டம் நடத்தியதும் tamilnadu தான். அதே போல வந்து மொழி போராட்டம், உலகத்துல எங்கும் இல்லாத அளவுக்கு மொழிக்காக மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை பல கட்டமாக நடத்தி அந்த களத்துல உயிரிகம் பண்ண ஒரு வரலாற்று பெருமையை கொண்டது tamilnadu. அப்படிப்பட்ட தமிழ்நாட்டிலிருந்து போன பாராளுமன்ற உறுப்பினர்கள் உதயநிதி வாழ்க உதயநிதி வாழ்கன்னா நம்மளை என்னவா நினைப்பான், என்னவா நினைப்பேன்? இதுல அதிமுக வந்து நாங்க திராவிட கட்சியை ஏற்க மாட்டோம் அப்படிம்பாங்க. ஏன் அதிமுகவை திராவிட கட்சியை ஏற்க மாட்டேங்கிறீங்க, உங்களுக்கு அவங்களுக்கு பெரிய வித்தியாசம் இல்லையே அப்படின்னு கேட்டா, அதிமுகவில் வந்து தனிநபர் வழிபாடு இருக்கும். எல்லாத்துக்கும் அதிமுகவை சேர்ந்தவங்க, அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள், அதிமுகவின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அம்மா அம்மான்னு துதி பாடுவாங்க. அவங்க வந்து தனிநபர் வழிபாட்டுல உச்சத்துல இருப்பாங்க. நாங்க அப்படிதான் கிடையாது. நாங்க தன்மானத்தை போற்றவங்க, சுயமரியாதையை பின்பற்றவங்க, நாங்க சுயமரியாதை இயக்கத்தை வெளிவந்தவங்க, நாங்க அண்ணாவின் வாரிசுகள், பெரியாரோட வழித்தோன்றல்கள், நாங்க அவ்வாறு செய்ய மாட்டோம் அப்படின்னாங்க. தமிழக சட்டமன்றத்துல நம்ம காட்சியை பார்த்திருப்போம். சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து ஜெயலலிதா அம்மையாரை வந்து அவங்க மனம் குளிர்ற அளவுக்கு பாராட்டுவாங்க, அவ்வளவு முகஸ்துதி இருக்கும். பாராட்டுறப்ப ஒரு கட்டத்துல ஜெயலலிதா அம்மையார் வந்து சிரிப்பாங்க, அப்படியே புன்முறுவல் பூப்பாங்க. அதை பார்த்த உடனே இவங்களுக்கெல்லாம் மன மகிழ்ச்சி, அம்மாவை மகிழ்ச்சி வச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல தமிழக சட்டமன்றம் ஒரு காட்சியை கண்டுச்சு. தமிழக சட்டமன்றத்துல வந்து நீ நடிச்ச படம் வந்து கெத்து, நீயோ ஒரு முத்து, நீ நடிச்ச படம் வந்து ஒரு கல் ஒரு கண்ணாடி, நீ எடுத்த ஒரு ஒரு கல், அந்த கல் தான் தமிழ்நாட்டை புரட்டி போட்டது, பாஜகவை தோக்கடிச்சேன்னு சொல்லிட்டு அதே போல சட்டமன்றத்திலே கவி பாடுறங்கிற பேர்ல ஜால்ரா போட்டார்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள். அது எங்க போய் நிக்குது இன்னைக்குன்னா, இன்னைக்கு பாராளுமன்றம் வரைக்கும் போய் நிக்குது. பாராளுமன்றத்துல பார்த்தா தமிழ்நாட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் அது என்ன கொடுமைன்னா, செல்வ கணபதி எல்லாம் ஒரு ஒரு மூத்த ஒரு மூத்த திமுகவோட தொண்டர். அவர் அதிமுக வந்தா கூட பல காலமா அரசியல் இருக்கக்கூடிய ஒருத்தர். தயாநிதி மாறன் அப்படித்தான். அந்த தயாநிதி மாறன், செல்வ கணபதி எல்லாருமே வந்து உதயநிதி வாழ்க உதயநிதி வாழ்கன்னா என்னடா இது, என்ன கருமாந்திரம் இது? உண்மையிலேயே சுயமரியாதை தன்மானம் அப்படிலாம் பேசுறதுக்கான தகுதி இருக்கா திமுகவுக்கு? நீங்க உண்மையிலேயே பெரியார் வழி வந்தவங்களா? உண்மையிலேயே அண்ணா வழி வந்தவங்களா? பெரியார் மீது நமக்கு விமர்சனம் இருக்கு, அண்ணா மீது மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கு. ஆனாலும் கூட அவங்க பின்பற்றின கோட்பாடை கூட பின்பற்றலையே. கடவுள் இல்ல கடவுள் இல்ல அப்படின்னு சொன்னது பெரியார். கடவுள் மறுப்பை முன் வச்சவர் பெரியார். அப்படி கடவுளே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பெருசா நினைக்கக்கூடிய கடவுளுங்கிற அந்த கோட்பாட்டை முற்றாக மறுதளித்தது இந்த திராவிட இயக்கம். அப்படி மறுதளித்து விட்டு மறுத்து விட்டு இன்றைக்கு ஒரு குடும்பத்தை போற்றி தொழுவதை எப்படி சகிச்சுக்கிறது? தமிழ்நாட்டை என்ன கருணாநிதி குடும்பத்துக்கு வந்து பட்டா போட்டு எழுதி கொடுத்திருக்கா? கருணாநிதி ஆழ்வாரு, அப்புறம் ஸ்டாலின் ஆழ்வாரு, அப்புறம் உதயநிதி, அப்புறம் இன்ப நிதி, அப்புறம் துன்ப நிதி, அப்புறம் துயர நிதி அப்படின்னு வரிசையா தமிழ்நாட்டை வந்து அந்த குடும்பமே ஆட்சி செய்து கொண்டிருக்கோம். நாங்கெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கணும். இது மன்னராட்சியா மக்களாட்சியா? மன்னராட்சிக்கும் மக்களாட்சிக்குமான மாறுபாடே, மன்னராட்சியில அதிகாரம் எல்லாம் ஒரே குடும்பத்துல இருக்கும். ஒரே குடும்பம் வாழையடி வாழையாக ஆதிக்கம் செய்யும், ஆளுகை செய்யும், நாட்டை ஆளும். அதே போல ஒட்டுமொத்த அதிகாரங்களும் ஒட்டுமொத்த செல்வ வளங்களும் ஒரே குடும்பத்துல குவிஞ்சு கிடக்கும். மக்களாட்சினா அதிகாரம் பரவலாக்கப்படணும். ஒரு சாமானியன் வந்து அதிகாரத்துக்கு போக முடியுங்கிற நிலைமை தான் மக்களாட்சி, ஜனநாயகம். எல்லாரும் வந்து கேள்வி கேட்க முடியும், கருத்து சொல்ல முடியும், எல்லாருக்குமான நாடாக நாடு இருக்கும், செல்வ வளங்கள் பகிர்ந்தளிக்கப்படும் அப்படிங்கிறதான் ஜனநாயகம், மக்களாட்சி. ஆனா அதுக்கு மாறாக மன்னராட்சி முறையில என்ன நடந்துச்சோ அதே குடும்பம் மக்களாட்சி நடக்குது. இந்த கொடுமை எங்க போய் சொல்றது? தஞ்சாவூர் மேயர் தஞ்சாவூர் மேயரு அந்த மேயர் அங்கியை போட்டுக்கிட்டு உதயநிதி ஸ்டாலினோட காலில் விழுறாருங்க. அந்த காட்சியெல்லாம் சகிக்க முடியல. அது உதயநிதி ஸ்டாலினே வந்து நான் வந்து எல்லார விடையும் சின்னவன், சின்னவர்னு என்னை கூப்பிடுங்க அப்படின்னு. அவர் வந்து மூத்தவர், இவர் சின்னவர். இதெல்லாம் அப்பட்டமான பண்ணையார்த்தனம் இல்லையா? இதுல என்னன்னா, நாங்க அண்ணாவின் வழி ஆட்சி நடத்துறோம். நீங்க என்ன அண்ணா வழி ஆட்சி நடத்துனீங்க? அண்ணாவை பத்தி ஒரு புத்தகம், சமஸ் எழுந்த புத்தகம், மாபெரும் தமிழ் கனவுங்கிற புத்தகம். இந்த புத்தகத்தை தான் எல்லாருக்கும் வந்து அன்பளிப்பாக ஐயா ஸ்டாலினும் ஐயா உதயநிதியும் வழங்குறாங்க. இந்த மாபெரும் தமிழ் கனவுங்கிற புத்தகத்தை ஒரு ஒரு நாள் ஒதுக்கி வச்சுட்டு அவங்க படிக்கட்டும். இதுல அண்ணாவோட கோட்பாடுகளை கொஞ்சமாவது மண்டைக்குள்ள வாங்கிக்கிட்டோம். ஏன்னா அண்ணா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல வெற்றி பெற்றாரு. வெற்றி பெற்று முதலமைச்சர் ஆக போறாரு. அப்ப முதலமைச்சராக பதவி பிரமாணம் எடுக்க போறப்ப அவர் வாகனத்துல மகிழுந்துல, அதாவது கார்ல ஏற போறாரு. ஏற போற சமயத்துல அவர் மனைவி ராணி வந்து ஏக்கத்தோட வாசல்னு பாக்குறாங்க. தொண்டர்கள் சொல்றாங்க, அண்ணியும் கூட்டு போலாமே பதவியேற்பு நிகழ்வுக்கு, நீங்க முதலமைச்சராக பதவியேற்கிறத வந்து பார்க்கறதுக்கு அன்னைக்கு ஆசை இருக்காதா அப்படின்னு கேட்குறாங்க. இன்னைக்காவது வந்து தொலைக்காட்சி இருக்குது, யூடியூப் இருக்குது, மாற்று வழியில பார்க்க முடியும். அன்னைக்கு எதுவுமே கிடையாது, நேரடியாக பார்த்தா தான் உண்டு. பார்த்துருந்தா என்ன பண்ணியிருப்பாங்க ராணி அம்மையார்? அண்ணா வந்து முதலமைச்சர் ஆகிறத கண்குளிர பார்த்துட்டு அவங்க வந்து ஆனந்த கண்ணீர் வடிச்சிருப்பாங்க, துர்கா ஸ்டாலின் போல, அவ்வளவுதான். ஆனா அது கூட வேண்டாம், குடும்பத்துக்கும் கட்சிக்கும் ஒரு இடைவெளி வேணும் அப்படின்னு அண்ணா சொன்னார். அந்த இடைவெளி இன்னைக்கு இருக்கா? இன்னைக்கு திமுக என்பது கருணாநிதி குடும்ப சொத்தாக மாறி இன்னைக்கு ஸ்டாலின் குடும்ப சொத்தாக மாறி இருக்கிறது. எவ்வளவு பெரிய அவலம். இதுல இன்னொரு செய்தி இருக்குது. பத்திரிகையாளர் எம் எஸ் வெங்கடாச்சலம் அப்படின்னு ஒருத்தர், அவர் வந்து அண்ணா கிட்ட போய் தேதி கேட்கிறாரு, என் திருமணத்தை நீங்க தான் நடத்தி தரணும், தேதி கொடுங்க அப்படின்னு. அண்ணா சொல்றாரு, நான் திருமணத்துக்கு வர்றேன், நடத்தி வைக்கிறேன், ஆனா ஒரே ஒரு நிபந்தனை தான். என்ன நிபந்தனைனா, உன் தாய் தந்தை கால் தவிர யார் காலையும் விழக்கூடாது, என் காலிலையும் விழக்கூடாது, உன் தாய் தந்தை காலில் மட்டும்தான் விழணும் அப்படின்னு நீ ஒத்துக்கிட்டேன்னா நான் வந்து திருமணத்துக்கு தேதி தர்றேன், உன் திருமணத்தை நடத்தி வைக்கிறேன் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்தவர் அண்ணா, நிபந்தனை வைத்தவர் அண்ணா. அந்த அண்ணாவை வெளிவந்த இயக்கத்துல இன்னைக்கு உதயநிதி காலில் போய் விழுறான், அங்க போய் ஜால்ரா போடுறான், சின்னவர் வாழ்கங்கிறான். அதே அண்ணா சொல்றாரு, சமத்துவம் என்பது சமத்துவம் என்பது சரிசமமாக நடத்துவதல்ல, சரிசமமான வாய்ப்புகளை வழங்குவதுங்கிறது. இப்ப என்ன சமத்துவம்னா, இப்ப உதயநிதியை வந்து எல்லாரும் கும்பிட்டு தொழுறாங்க, எல்லாரும் வணங்குறாங்க, வாழ்கன்னு முழக்கம் போடுறாங்க. உதயநிதி யாரு? அவர் அந்த கட்சியில கட்சியில என்ன பொறுப்புல இருக்காருன்னா இளைஞரணி பொறுப்புல இருக்காரு. இதே இளைஞரணி பொறுப்புல முன்னாடி யார் இருந்தா? வெள்ளக்கோவில் சாமிநாதன். இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்க யாராவது ஒருத்தர் சொல்லுங்க, பின்னூட்டத்துல சொல்லுங்க, வெள்ளக்கோவில் சாமிநாதன் முகம் எவ்வாறு இருக்கும் யாருக்காவது தெரியுமா? எனக்கும் தெரியாது. வெள்ளக்கோவில் சாமிநாதன் எப்படி இருப்பாருன்னு நமக்கு முகமே தெரியாது. ஆனா அவரும் இளைஞரணி பொறுப்புல இருந்தார். வெள்ளக்கோவில் சாமிநாதன் இருந்தப்ப ஏதாவது ஒரு பதாகையில தலைவர் தலைவர் படம், இளைஞரணி படம் அப்படிங்கிற அடிப்படையில வெள்ளக்கோவில் சாமிநாதன் படம் ஏதாவது பதாகை இடம் இருக்கா அப்படிங்கிறத பார்த்துருக்கோமா? வெள்ளக்கோவில் சாமிநாதன் பிறந்த நாளுக்கு பொதுக்கூட்டமோ திருமண கூட்டமோ கருத்தரங்கோ நடத்தப்பட்டது உண்டா? இல்லவே இல்லை. வெள்ளக்கோவில் சாமிநாதன் இன்னைக்கு உதயநிதி இருக்கிற அதே பொறுப்புல இருந்தார். ஆனா அவர் பொறுப்புல இருக்கிறப்ப அந்த பொறுப்பு அதிகாரம் மிக்கதா இல்லை, ஒரு டம்மி போலதான் இருந்துச்சு. ஆனா உதயநிதி வந்த உடனே அந்த பொது பொறுப்பு அதிகாரமிக்கதாக மாறுகிறது. எப்படி? ஒரு பக்கம் கருணாநிதி அது ஒரு கொடுமை, ஸ்டாலின் அதை விட கொடுமை, இப்ப உதயநிதி பெரிய பெரிய கொடுமை. இப்ப என்னன்னா, இப்ப இந்த இது உதயநிதி வந்திருக்கா வந்திருக்காரு, அடுத்து இன்பநிதிக்கே போயிட்டான் ஒருத்தன். திமுகவை சேர்ந்த ஒரு சட்டமன்ற உறுப்பினர் பொதுக்கூட்ட மேடையில உதயநிதி ஐயா வந்து முதலமைச்சர் ஆயிடுவாரு நமக்கு தெரியும். அதே போல இந்த இன்ப ஐயாவையும் முதலமைச்சர் ஆக்கிட்டு நம்ம செத்துட்டோம்னா நாம நிம்மதியா போயிட முடியும். அவர் குடும்பம் தாங்க நமக்கு சரிப்பட்டு வருங்குது. இன்பநிதியை முதலமைச்சர் ஆகிட்டு சாகணுமா? இன்பநிதிக்கு இருபது வயசே ஆகல, இருபது வயசு கூட ஆகல, அவரை முதலமைச்சர் ஆக்கிட்டு சாகணும்னு சொல்றான்னா இது திராவிட முன்னேற்ற கழகமா கொத்தடிமைகள் முன்னேற்ற கழகமா?
என்ன கேவலம் இதெல்லாம்! இந்த கேவலம் எங்கேயா நடக்குமா? சமூக நீதி பேசுங்கிறீங்க. சமூக நீதினா உழைப்பவருக்கான அங்கீகாரம், எல்லாருக்குமான பிரதித்துவம், இதுதான் சமூக நீதியா இருக்க முடியும். ஆனா இங்க என்னன்னா, ஒரே குடும்பம் ஒரு கட்சியை வந்து நடத்தும், ஒரு கட்சியில வந்து தலைமை பொறுப்புல இருக்கும்னா இது சமூக நீதியா? இது இது பண்ணையார்த்தனம், இது மன்னராட்சியோட நீட்சி, பண்ணையார்த்தத்தோட நடத்தோட எச்ச சொச்சம். சரி, அப்படியெல்லாம் நீங்க வந்து தலைவரை ஏற்றுக்கிற அளவுக்கு உதயநிதி என்ன அப்படியே அறிவு களஞ்சியமா? அறிவாற்றல் கொண்டவரா? வாதத்திறமை கொண்டவரா? பேச்சாற்றல் கொண்டவரா? நிர்வாகத்திறன் கொண்டவரா? இல்ல மக்கள் மீது அக்கறை கொண்டவரா? இல்ல வறுமையை உணர்ந்தவரா? ஏழ்மையை உணர்ந்தவரா? என்ன தெரியும் உதயநிதிக்கு? என்ன தெரியும்? வறுமைன்னு என்ன தெரியுமா? ஏழ்மைன்னு என்ன தெரியுமா? ஒரு நாள் ரேஷன்ல வந்து பொருள் வாங்கிட்டு இருப்பாரா? அரசு பேருந்த பயணம் பண்ணிருப்பாரா? கடன் பிரச்சனை என்னன்னு தெரியுமா? அப்பாவுக்கு வந்து அப்பா நல்ல உடை உடுத்தாம அப்பா வறுமையில் இருக்காரு ஏழ்மையில் இருக்காருன்னு பார்த்து மனம் புடுங்கியது உண்டா? அம்மா வந்து ஒரு நல்ல உடை உடுத்தாம இருக்கு, அம்மாவோட மருத்துவ செலவுக்கு காசு இல்லைன்னு தெரியாம விழுமிஞ்சது உண்டா? வருமானத்துக்கு வழி இல்லாம கஷ்டப்பட்டது உண்டா? என்ன தெரியும்? வறுமை தெரியாது, ஏழ்மை தெரியாது, மக்கள் கஷ்டம் தெரியாது, எதுவுமே தெரியாது. குறைந்தபட்சம் அரசியல் புரிதல் உண்டா? சமூக நீதி என்ன தெரியுமா? திராவிட இயக்கத்தின் வரலாறு தெரியுமா? மாநில சுயாட்சி தெரியுமா? பெரியார் பத்தி தெரியுமா? அண்ணா பத்தி தெரியுமா? என்ன தெரியும்? ஒரு கருமாந்தம் தெரியாது. ஆனா அந்த உதயநிதிக்கு ஜால்ரா போடுறான்னா இந்த இயக்கம் எப்படிப்பட்ட கேடுகட்ட இயக்கம், அப்பட்டமான அயோக்கியத்தனம். ஆனா சொல்றாங்க, இதாவது இந்த இயக்கம் தாங்க இந்தியாவுக்கு ஒரு வழிகாட்டி, தமிழர்களுக்கு வந்து ஒரு காப்பரன். ஒண்ணுமே இல்லை. அங்க திமுகவில் நான் சவால் விட்டு சொல்றேன், ஒரு கோட்பாடு ஒரு கொள்கை கூட கிடையாது. ஒரு கோட்பாடு ஒரு கொள்கை கூட கிடையாது. மாநில சுயாட்சியும் கிடையாது, சுயமரியாதையும் கிடையாது, பகுத்தறிவும் கிடையாது, எதுலையும் எந்த கோட்பாடும் கிடையாது. அவங்க பண்ற அயோக்கியத்தனத்தையும் தவறையும் குற்றத்தையும் குறையும் மூடி மறைக்கிறதுக்கு ஒரு வேஷம் போடுறாங்க. அது கோட்பாட்டு வேஷம். கோட்பாட்டு வேஷம் போடுறது சமூக நீதியும்மா, திராவிட மாடலும்மா, விடியலும்மா, அண்ணாம்மா, பெரியாரும்மா, கடைசியில உதயநிதின்றான். இதான் திமுக. அதனால நாம நிறைவா சொல்றது ஒன்னே ஒன்று தான், பேசினா பேசிக்கொண்டே போகலாம், அவ்வளவு ஆத்திரம் வருது. திராவிட முன்னேற்ற கழகங்கிறது பதிலா நீங்க பேசாம கொத்தடிமைகள் முன்னேற்ற கழகம் கூட மாற்ற வேண்டாம். வேற என்ன சொல்றது, ஏதோ வாயில வார்த்தை வருது, வேண்டாம். எப்படியோ மக்கள் இந்த இயக்கத்தை இந்த கட்சியை புரிஞ்சு இனியால் தெரிஞ்சுக்குங்க. கிருபானந்த வாரியார் சொல்றாரு, போதிக்கும் போது புரியாது, பாதிக்கும் போது புரியுங்கிறாரு. இவ்வளவு பாதிக்கப்பட்ட பிறகும் புரியலன்னா என்ன பண்றது?